அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة إن الله كان لطيفا خبير. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. صدق الله العظيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن الله لا ينظر إلى صوركم وأموالكم ولكن ينظر إلى قلوبكم وأعمالكم، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்திமலை எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே தம்முடைய வாழ்வாக ஆக்கிக் கொண்ட உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் வற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த மனித சமுதாயத்தை அனைவரையும் சரிசமமாக படைத்திருக்கின்றான். மனிதன் என்றால் அனைவரும் சமம். அதில் உயர்ந்தவர்களாக ஆகுவதும் தாழ்ந்தவராக ஆகுவதும் இறையச்சத்தை பொறுத்தது என்று மார்க்கம் சொல்கிறது. இஸ்லாத்தை தவிர மற்ற அனைத்து மதங்களும் இதற்கு நேர் முரணானது, மனித குலத்துக்கே எதிரானது. இஸ்லாம் மாத்திரம்தான் மனிதர்களை சமமாக சமத்துவமாக நடத்துகிறது. இதை நாம் மட்டும் சொல்லவில்லை, மாற்றார்களாக இருக்கக்கூடிய கல்வி மேதைகளாக பார்க்கப்படக்கூடிய அனைவரும் இதைதான் சொல்கிறார்கள். சுவாமி விவேகானந்தர் சொல்வார், இஸ்லாத்தை போன்று சமத்துவத்தை போதிக்கக்கூடிய ஒரு மதத்தை நான் பார்த்தது கிடையாது என்பதாக சொல்வார். அம்பேத்கர் சொல்லும் பொழுது, சமத்துவத்தில் வெற்றி கண்ட ஒரே மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். இப்படியாக நடுநிலை வகிக்கக்கூடிய பெரும் பெரும் கல்வி மேதைகள் கூட இஸ்லாத்தை சமத்துவம் உள்ளது என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். காரணம் என்ன? நாம் இந்து மதத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அதிலே ஜாதி வேற்றுமை இருக்கிறது. பிரம்மனினுடைய தோளிலிருந்து படைக்கப்பட்டவர்கள் உயர்ந்த ஜாதி. அதற்கு அடுத்தபடியாக நெஞ்சு, தொடை, பிறகு கால் பகுதி, கடைசியாக அந்த கால் பகுதியில் படைக்கப்பட்டவர்கள் சூத்திரர்கள், அவர்கள் தாழ்ந்த ஜாதி. இப்படியாக ஜாதி வாரியாக பிரிக்கிறார்கள். இந்த கீழ் ஜாதி என்று சொல்லப்படக்கூடியவர்களுக்கு மிகவும் சமுதாயத்திலே மோசமான வேலைகள் மாத்திரம்தான் அவர்களுக்கு உண்டான வேலை. அது மட்டுமல்லாமல் உயர்ந்த குலம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பிராமணர்களுக்கு இவர்கள் அடிமையாக வேலை பார்க்க வேண்டும். இதைதான் அவர்களுடைய மனு தர்மமும் சொல்கிறது. இப்படியாக மிகவும் மனிதனுக்கு மனிதனே அடிமையாக ஆக்கப்பட்ட ஒரு அவல நிலைதான் இந்த உலகத்திலே நிலவி இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னாலும் இதே நிலைதான். வெள்ளையர்கள், கருப்பர்கள், அரபியர்கள், அஜமியர்கள் என்ற வேறுபாடுகள் இருந்தது. ஆப்பிரிக்காவிலிருந்து இருக்கக்கூடிய அந்த நீக்ரோக்கள் தாழ்ந்தவர்களாக பார்க்கப்பட்டார்கள். இந்த வெள்ளையர்களுக்கு அவர்கள் அடிமையாக வேலை செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே நாம் கேள்விப்படுகிறோம் அல்லவா, ஹஸ்ரத் பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மனித சமுதாயத்தையே வெறுத்தார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், மிருகத்தை விட மோசமாக நடத்தப்பட்டார்கள். அவர்கள் அடிமை என்பதனால் இரவு முழுக்க அவர்கள் தூங்க மாட்டார்கள். அந்த ஒட்டகத்திற்காக வேண்டி பேரித்தங்கொட்டையை அரைத்த வண்ணமே இருப்பார்கள். பகலிலும் தூக்கமில்லை, இரவிலும் தூக்கமில்லை. மனிதர்களை பார்ப்பதற்கே வெறுத்தார்கள். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்யக்கூடிய வேலையை ஒரு நாள் அவர்கள் சென்று செய்து முடிக்க, அவர்கள் அந்த திருகையின் மீது கை வைக்க அந்த திருகை தானாக சுற்றுகிறது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அயர்ந்து தூங்கி விடுகிறார்கள். எழுந்து பார்த்தால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வேலையை செய்து முடித்திருக்கிறார்கள். அப்பொழுது அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த பிரியம், நாயகத்தை அவர்கள் இந்த உலகத்திலே காணாத ஒரு உத்தமராக கண்டு கொண்டார்கள். உடனடியாக அவர்கள் கலிமாவை ஏற்றார்கள். நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம், எவ்வளவு கொடுமைகள் வந்தாலும் அஹத் அஹத் என்று அந்த ஏகத்துவத்தை உரைக்கச் சொன்ன அந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சமத்துவத்தால் பக்குவப்படுத்தப்பட்டார்கள். அது மட்டுமல்ல, உலகமே அயர்ந்து பார்த்த ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், அன்றைய காலத்திலே இருந்த அந்த நீக்ரோக்களுக்கு அடிமை பட்டம் கொடுக்கப்பட்டு இழிவாக பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் மக்கா ஃபதஹை மக்காவின் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பெரும் பெரும் குறைஷி தலைவர்களும் காபாவை சுற்றி நிற்கிறார்கள். இப்பொழுது யாரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்க சொல்ல அழைப்பார்கள் என்று எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்க்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் கூட நாயகம் தன்னை அழைக்க வேண்டும் என்பதாக பிரியப்படுகிறார்கள். ஆனால் அன்றுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கிறார்கள், யா பிலால், நீங்க காபத்துல்லாவின் மீது ஏறி நின்று அல்லாஹ்வினுடைய பாங்கை அதானை நீங்கள் உரக்கச் சொல்லுங்கள் என்பதாக சொல்கிறார்கள். அப்பொழுதுதான் மக்கத்து குஃபார்கள், பெரும் பெரும் தலைவர்கள் எல்லோரும் இதை கண்டு அவர்கள் ஸ்தம்பித்து நின்று விட்டார்கள். காரணம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நீக்ரோக்கிற்கு இவ்வளவு மதிப்பு கொடுத்தார்கள் என்று சொன்னால், இஸ்லாத்தை தவிர வேறு எங்கும் இந்த விஷயம் நடக்க வாய்ப்பே கிடையாது. அது மட்டுமல்ல, சமத்துவம் என்று சொன்னாலே அது இஸ்லாம் மாத்திரம்தான். நாம் இஸ்லாமினுடைய ஆட்சியை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், முஸ்லிம்கள் எப்படி ஆட்சி செய்ய வேண்டும் என்று உதாரணமாக இருக்கக்கூடிய ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை நாம் சற்று புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு நன்றாக புலப்படும். சமத்துவம் என்றால் என்ன, மனிதர்களை சமமாக மதிக்கக்கூடிய விஷயம் இஸ்லாம் மாத்திரம்தான் கற்றுக் கொடுக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும்.
ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே எகிப்தினுடைய கவர்னராக இருக்கிறார்கள் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களுடைய மகன் ஒரு சாதாரண ஒரு பிரஜையை அடித்து விடுகின்றார், சாட்டையால் அடித்து விடுகின்றார். அந்த நபர் நேராக ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் வந்து முறையிடுகின்றார். இதனை கேட்டவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆளுநருக்கு கடிதம் எழுதுகிறார்கள். நீரும் ஒரு மகனும் உடனடியாக வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். வந்தவுடன் அந்த கிராமவாசிய இடத்தில் சாட்டையை கொடுத்து நீங்கள் அவருடைய மகனை அடியுங்கள் என்று சொல்கிறார்கள். அதே சபையிலே வைத்து அவருடைய மகனை அடிக்கப்படுகிறது. இன்னும் சொல்கிறார்கள், கவர்னரையும் நீங்கள் அடியுங்கள் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள். அப்பொழுது அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த கிராமவாசியிடத்தில் கேட்டார்கள், சொன்னார்கள், என்னுடைய மகன்தானே அடித்தான் உங்களை, அதற்கு பகரமாகத்தான் நீங்கள் அடித்து விட்டீர்களே என்று சொன்ன பொழுது அந்த கிராமவாசியும் சாட்டையை கீழே போட்டு விடுகின்றார். இதை போன்று யார் உயர்ந்த பதவியில் இருந்தாலும் இஸ்லாம் கூறுவது ஒன்றுதான், அனைத்து மக்களும் அல்லாஹ்வினுடைய சட்டத்திற்கு முன்னால் சமம், அனைவரும் மனிதர் என்ற அடிப்படையில் சமம். உயர்வதும் தாழ்வதும் அல்லாஹு தாலாவினுடைய இறை அச்சத்திலே தான் சிலர்கள் உயர்கிறார்கள், சிலர்கள் தாழ்ந்து விடுகிறார்கள். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய புனிதமான ஹதீஸிலே சொல்கிறார்கள் அல்லவா, இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும், அல்லாஹு தஆலா உங்களுடைய வெளி தோற்றத்தையோ உங்களுடைய பொருட்களையோ பார்க்க மாட்டான். வலாக்கி யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும், உங்களுடைய உள்ளத்தையும் இன்னும் உங்களுடைய அமல்களையும் தான் அல்லாஹு தஆலா பார்ப்பான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய ஹதீஸிலே சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, வரலாற்றிலே இப்படி ஒரு சம்பவத்தை வேறு எங்கும் நம்மால் கண்டிருக்க முடியாது. பெரும் அரபி தீபகற்பத்திற்கே ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஆளுமையை இஸ்லாத்தை பரப்பும் விதத்திலே அவர்கள் அதிகரித்து கொண்டே போகிறார்கள். படையும் சென்று போரிட்டு பலஸ்தீனை பிடிக்க முற்றுகையிட்டிருக்கிறது. அப்பொழுது அந்த பலஸ்தீனில் இருந்தவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தால் மாத்திரம்தான் நாங்கள் ஒப்பந்தம் கையொப்பம் விட்டு விடுவோம் என்று சொல்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதினாவிலிருந்து கிளம்புகிறார்கள். கிளம்பும் பொழுது ஒரு ஒட்டகமும் இன்னும் ஒரு பணியாளையும் அழைத்துக் கொள்கிறார்கள். அந்த பணியாளிடத்தில் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன வார்த்தை, இங்கிருந்து பலஸ்தீன் வரை நான் மட்டும் இந்த ஒட்டகத்தில் அமர்ந்து வந்தால் உமக்கு நான் தீங்கு, உமக்கு நான் தீங்கிழைத்து விடுவேன், தொல்லை கொடுத்து விடுவேன். நீ மட்டும் இந்த ஒட்டகத்தில் அமர்ந்து வந்தால் எனக்கு நீ அநியாயம் இழைத்து விடுவாய். நாம் இருவரும் இந்த ஒட்டகத்தின் மீது அமர்ந்து வந்தால் இந்த ஒட்டகத்திற்கு நாம் இருவரும் அநியாயம் இழைத்து விடுவோம் என்பதாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்வார்கள். இப்படியாக பங்கு பிரிக்கப்படும். நீங்கள் சற்று நேரம் அமர்ந்து வாருங்கள், நான் சற்று நேரம் அமர்ந்து வருகின்றேன், கொஞ்ச நேரம் இருவரும் அமர்ந்து செல்வோம், ஒட்டகம் தன்னுடைய போங்கில் நடந்து வரட்டும் என்பதாக பங்கு பிரித்து நடந்து வருவார்கள். அந்த பலஸ்தீன மக்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்றால் யாருன்னே தெரியாது. இந்த ஒட்டகம் உள்ளே நுழையும் பொழுது அப்பொழுது யாருடைய பங்குன்னு சொன்னா அந்த பணியாளருடைய பங்கு. அந்த பணியாளர் தான் உமர் ரலியல்லாஹு என்று எண்ணிக்கொண்டு அனைவரும் சூழ்ந்து கொள்வார்கள். அந்த பணியாளருக்கு ஒன்றும் புரியாது. பிறகுதான் தெரிய வரும், கீழே நடந்து வரக்கூடியவர்கள் தான் ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு என்று தெரிந்த பிறகு அந்த உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய நீதத்தை, அவர்கள் நடந்து கொண்ட அந்த சமத்துவத்தை பார்த்து அனைவரும் உடனடியாக ஒப்பந்தத்திலே கையொப்பம் இட்டு விடுவார்கள் என்று நம்மால் பார்க்க முடிகிறது. இதுபோன்று நாம் இஸ்லாமிய வரலாற்றிலே சமத்துவத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்றால் ஏராளமான வரலாறுகள் இருக்கிறது. இதில் ஆக சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா, மற்றவர்களைப் போல கருவறைக்கு செல்வதற்கு பிராமணர்களாக இருக்க வேண்டும், பூணூல் அறிந்திருக்க வேண்டும் என்பதை போன்ற சட்டமெல்லாம் இஸ்லாத்தில் கிடையாது. எவ்வளவு பெரிய அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் பள்ளியிலே முன்னால் இருக்கக்கூடிய சஃபிலே முன்னால் நிற்கக்கூடியவர்களுடைய பாதத்திற்கு அடியில் தான் நாம் சஜிதா செய்ய வேண்டும். இதைவிட ஒரு சமத்துவத்தை போதிக்கக்கூடிய மார்க்கம் உலகத்திலே கிடையாது. இப்படிப்பட்ட உன்னதமான மார்க்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹு தஆலாவும் எதை மார்க்கம் என்று வகுத்து கொடுத்தார்களோ அதை பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.